உற்சாகமான வணக்கம்ங்க. ஆறு வருஷம் மட்டும் ப்ரீமியம் கட்டினா போதும். நீங்கள் கட்டின அமௌண்ட் பதினாறாவது வருஷத்தில் ரெண்டு மடங்குக்கு மேலே கிடைக்குது. ஆறு வருஷம் மட்டும் ப்ரீமியம் கட்டினா போதும். நீங்கள் கட்டின அமௌண்ட்டு பதினெட்டு வருஷத்தில் ரெண்டரை மடங்கு கிடைக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு லாபகரமான திட்டத்தை நம்ம எல்ஐசி இப்போ அறிமுகப்படுத்தியிருக்காங்க. என்னால் லாங் டைம் கட்ட முடியாதுங்க சுரேஷ், ஷார்ட் டைம் ஒரு சிக்ஸ் இயர்ஸ் ஃபைவ் இயர்ஸ் அந்த டைமுக்குள்ளே கட்டி முடித்து செட்டில் ஆயிடணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு, அதே நேரத்தில் இன்றைக்கி ஒரு கிரேட்டஸ்ட் ரிட்டர்ன் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு அற்புதமான திட்டம் நம்ம எல்ஐசியில் இப்போ அறிமுகமாயிருக்கு. அந்த திட்டத்தை பற்றி நீங்கள் முழுமையாக தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இல்லைனா இந்த நம்பருக்கு ஹாய்னு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்கள். அதை பற்றின முழுமையான டீட்டெயில் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். Thank you.